புஷ்பானா ஃப்ளவர்னு நினச்சியா? புஷ்பானா வைல்டு ஃபயர்டா. இப்படி தாங்க புஷ்பா படம் வந்து ரிலீஸ் ஆகியிருக்கு. அதாவது இப்போ ரிலீஸ் ஆகி 2 நாள் ஆயிடுச்சு. அதாவது ஃபஸ்ட் டே வந்து அவங்களோட வசூல் மட்டும் 270 கோடிங்கிறாங்க. அதாவது பெரிய ஹிமாலயா வெற்றின்னு சொல்கிறாங்க. அது புஷ்பா ஃபஸ்ட்டு பார்ட்டில் தாங்க இந்த படமே கனெக்ட் ஆகுது. அதாவது ராஷ்மிகாவை வந்து மேரேஜ் பண்ணுவார், அதோட க்ளோஸ் ஆகியிருக்கும். அதுவும் ஃபகத் ஃபாசிலோட வந்து ப்ராப்ளம் இழுத்து வச்சுருப்பாரு, அதுலேருந்து கனெக்ட் ஆகுது. அதாவது என்னென்னா இதில் ஸ்டோரி என்னென்னா, அவர் வந்து சிஎம்மை பார்க்க போகிறாரு. அப்போ ராஷ்மிகா வந்து அவங்களோட ஒய்ஃப் வந்து சொல்கிறாங்க, என்னங்க என்னங்க சிஎம்மோட வந்து ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துகிட்டு வாங்க, அதை நம்ம வீட்டில் வந்து மாட்டி வச்சுக்கலாங்க என்ன சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு இவரும் போயிட்டு புஷ்பாவும் போயிட்டு சிஎம்மோட ஃபோட்டோ எடுக்க போகிறாரு. அப்போ சிஎம்மை வந்து நான் வந்து சிஎம், நீ வந்து ஒரு கடத்தல்காரன், உன்னோட போய்ட்டு ஃபோட்டோ எடுக்கலாமான்ட்டு ஃபோட்டோ எடுத்துக்க மாட்டேங்கிறாரு. அதுக்கு புஷ்பா வந்து என்னையா ஃபோட்டோ எடுக்க மாட்டேங்கிற, நான் சிஎம்மையே மாற்றி காட்டுறேன்ட்டு அதுக்காக பணம் சம்பாதிக்கிறதுக்கு மாலத்தீவு வரையும் போகிறாரு. இது போல் தாங்க படம் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் அப்படியே ஃபேமிலி ஸ்டோரி போகுது. அப்படியே இதையே மாற்றி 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 அப்படியே எடுத்திருக்காங்க. ஆனால் ஃபுல்லாக காமெடியாக இருக்குது, நல்லா இருக்குது. ஃபுல்லாக தூக்கி நிறுத்தியிருக்கிறாரு யார், அல்லு அர்ஜுன் ஷோல்டரில் ஃபுல்லாக அவருக்கு எவ்வளோ நடிக்க தெரியுமோ அவ்வளோவையும் நடித்து கொட்டி இருக்கார். அவர் ஷோல்டர்லேயே எல்லா பாட்டையும் தூக்கி போட்டிருக்கிறாங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். ஃபகத் ஃபாசில் சொல்லவே வேணாம், அவர் நடிப்பில் பின்னிடுவார். இதில் வந்து கொஞ்சம் காமெடியும் கலந்த இதோடு இருக்குது, கொஞ்சம் காமெடியாகவும் பண்ணியிருக்காங்க. ரேஷ்மிகா வந்து அப்படியே ஹோம்லியாக இவ்வளோ தூரம் நடிக்க தெரியுமாங்கிற மாதிரி இருக்குது. எப்பயுமே அவங்கள வந்து கிளாமராக காட்டுவாங்க, இல்லை ஹோம்லியாக எடுத்துகிட்டு போயிட்டுருக்குறாங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. அதே போல் ஃபஸ்ட் பார்ட்டில் வந்து சாங் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதாவது தமிழில் ஹிட்டாக இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு பாட்டு. ஆனால் இந்த வாட்டி வந்து எனக்கு வந்து தமிழில் வந்து பாட்டு அவ்வளோவா எனக்கு வந்து என்ன சொல்கிறது, அவ்வளோவா ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை. ஒருவேளை தெலுங்கில் வந்து பாட்டு நல்லா இருக்கான்னு தெரியலை. ஆனால் தமிழில் வந்து அந்த அளவுக்கு ஒன்றும் மைண்டில் ஒன்றும் நிற்கிற மாதிரி ஒன்றும் இல்லை. ஆனால் சாங் ஓரளவுக்கு பரவாயில்ல, கேட்கலாம், ஒரு தடவை கேட்கலாம், அந்த அளவுக்கு தான் இருக்குது. உண்மையிலேயே புஷ்பா வந்து சிஎம்மாக மாற்றி காட்டுறாரா இல்லையாங்கிறதாங்க கதை. இந்த விஷயம்லாம் பார்க்கும்போது புஷ்பா வந்து வைல்டு ஃபயராக தாங்க இருந்துச்சு. படத்தோட ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா புஷ்பாவோட ஆக்டிங் தான் சொல்ல முடியும். ஃபகத் ஃபாசில் வந்து அவங்க நடிப்பு வந்து சொல்லவே வேணாம், எல்லாத்தையுமே கொடுத்த கேரக்டருக்கு மேலேயே பண்ணுவார். அதே போல் இந்த கேரக்டர்லேயும் அதுக்கு மேலேயே காமெடி கலந்த நடிப்போடு காட்டியிருக்காரு. அப்புறம் ராஷ்மிகா புஷ்பா அவங்க ரெண்டு பேருக்கும் கெமிஸ்ட்ரி செம்மையாக ஒர்க் அவுட் ஆகியிருக்குங்க, சொல்லவே வேணாம், அப்படி இருக்குது, அப்படி நடித்து காட்டியிருக்காங்க. ராஷ்மிகாவும் அவங்களோட ரோலை பக்காவாக பண்ணியிருக்காங்க. அதுவும் ஒரு அந்த லேடி கெட்டப்பில் வந்து வருவார் புஷ்பா, செம்மையாக இருக்குங்க, அப்படி இருக்குங்க.
இந்த படத்தோட பாசிட்டிவாக இருக்குது. இப்போ இந்த படத்துக்கு நெகட்டிவே இல்லையாண்ணா எனக்கு தெரிஞ்சு மியூசிக் ஒன்று சொல்லிட்டேன். அப்புறம் படம் வந்து 3.25 நிமிஷம், 3 ஹவரும் 15 ஹவர்ஸ் 15 மினிட்ஸும் இருக்குது. ஸோ அதை வந்து கொஞ்சம் சீனெல்லாம் கட் பண்ணி எடுத்துருக்கலாம். அது தான் ஒரு மைனஸாக இருக்குது. அதர்வைஸ் சூப்பர் அப்படி தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுட்டு கமெண்ட்ஸில் பின் பண்ணுங்கள். உங்களுக்கு நீங்கள் பார்த்துட்டீங்களா? பார்ட் 1 பார்த்தீங்களா? பார்ட் 2 பார்த்தீங்களா? படம் எப்படி இருக்குதுங்களா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.